ஹாய் நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாவது வகுப்பில் இரண்டாவது பருவம்னு இருக்குது. இரண்டாவது பருவத்தில் 6 அறிவியல் பாடம் இருக்குது. 6 பாடத்திலிருந்து பாடத்துக்குள்ளே இருந்தும் புக் பேக் கொஸ்டினும் சேர்த்து கொண்டு வந்திருக்கேன். மொத்தமே பார்த்தீங்கன்னா 100 கேள்வி இருக்குதுங்க. நீங்கள் போலீஸ் எக்ஸாமுக்கு படிக்கலாம், டெட்டுக்கு படிக்கலாம், TNPSCக்கு படிக்கலாம். நீங்கள் எந்த எக்ஸாமுக்கு படித்தாலும் சரி, சயின்ஸ் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு டாபிக் தான். இந்த 100 கேள்வியையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க. சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். வெப்பத்தின் எஸ்ஐ அலகு என்ன? வெப்பத்துடைய எஸ்ஐ அலகு ஜூல். நல்லா கவனிங்க, வெப்பத்தின் எஸ்ஐ அலகு ஜூல். அடுத்தது, வெப்ப நிலையின் எஸ்ஐ அலகு என்ன? வெப்ப நிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின். நல்லா கவனிங்க, வெப்பம்னா ஜூலு, வெப்பநிலைனா கெல்வின். அடுத்தது, வெப்பநிலையை அளவிட பயன்படும் அளவுகளில் தவறானது எது? இதற்கான பதில் செல்சியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபாரன்ஹீட்டுன்னு சொல்லுவாங்க, கெல்வின் அப்படின்னு சொல்லுவாங்க. கலோரி அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. கலோரி எதுக்கு வரும்னா வெப்பத்துக்கு தான் வரும், சரிங்களா? வெப்பநிலைக்கு கலோரி வராது. அடுத்தது நான்காவது கேள்வி, 1922இல் உலகின் மிக அதிகமான வெப்பம் பதிவான இடம் எது? இதுக்கான பதில் ஆப்பிரிக்காவில் லிபியான்னு ஒரு நாடு இருக்குது. அந்த நாட்டில் தான் அதிகமான வெப்பம் பதிவாச்சு. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 59 டிகிரி செல்சியஸ் பதிவாச்சு, அதிகமான வெப்பம். குறைவான வெப்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்டார்டிகா கண்டத்தில் தான் பதிவாச்சு. உலகத்தின் மிக குறைவான வெப்பம் பதிவான இடம் அண்டார்டிகா. எவ்வளோ பதிவாச்சு? -89 டிகிரி செல்சியஸ் பதிவாச்சு. அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்கள். 1 கிராம் நீரின் வெப்பநிலையை 1 டிகிரி செல்சியஸ் உயர்த்த தேவைப்படும் வெப்பத்தின் அளவு என்ன? 1 கிராம் தண்ணியை எடுத்துக்கிறோம், அதனுடைய வெப்பநிலையை 1 டிகிரி உயர்த்துறோம். இதுக்கு நம்ம செலவு பண்ணுவோம் இல்லையா எனர்ஜி, அந்த எனர்ஜிக்கு கலோரி என்று பெயர், கலோரி. அடுத்து ஏழாவது கேள்வியை பாருங்கள். மேம்பாலங்களில் உள்ள கற்காரை பாலங்களுக்கு இடையில் இடைவெளி விட காரணம் என்ன? நீங்கள் ஹைவேல போகிறீங்கன்னா ஒரு மேம்பாலம் வருது. அந்த மேம்பாலத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கேப் கேப்பாக இருக்கும், தொடர்ச்சியாக மேம்பாலம் இருக்காது. இது காரணம் வெப்ப விரிவின் பாதிப்பை தடுக்க. அடுத்து எட்டாவது கேள்வியை பாருங்கள். ரயில் தண்டவாளங்களுக்கு இடையில் இடைவெளி விட காரணம் என்ன? இதற்கான பதிலும் வெப்ப விரிவின் பாதிப்பை தடுப்பதற்காக. அடுத்து ஒன்பதாவது கேள்வியை பாருங்கள். மின்சார கம்பிகள் கோடை காலத்தில் தொய்வாகவும், அதாவது லூஸாக இருக்கும், குளிர்காலத்தில் நேராகவும், அதாவது டைட்டாக இருக்கும், இப்படி இருக்குமாறு அமைக்க காரணம் என்ன?
இதற்கான பதிலும் வெப்ப விரிவின் பாதிப்பை தடுக்க. அடுத்து 10வது கேள்வியாக பாருங்கள். சமையலறை மற்றும் ஆய்வகங்களில் கண்ணாடி பொருட்கள் எதன் மூலம் உருவாக்கப்படுகின்றன? இதற்கான பதில் போரோசிலிகேட் கண்ணாடி. போரோசிலிகேட் கண்ணாடி. இதை வந்து பைரக்ஸ் கண்ணாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியும் கேட்கலாம், பைரக்ஸ் கண்ணாடி. அடுத்து புக் பேக் கொஷினுங்க. சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் பொழுது அதில் உள்ள மூலக்கூறுகள் என்ன ஆகும்னு கேட்டிருக்காங்க. இதற்கான பதில் வேகமாக நகரத் தொடங்கும். வேகமாக நகரத் தொடங்கும். அடுத்து வெப்பத்தின் அலகு என்ன? முன்னாடி நம்ம பார்த்துட்டோம். வெப்பத்தின் அலகு ஜூல். அடுத்து 13வது கேள்வி. 30 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள 1 லிட்டர் நீரும் 50 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள 1 லிட்டர் நீரும் ஒன்றாக சேரும் பொழுது உருவாகும் நீரின் வெப்பநிலை என்ன? 30ஐயும் எடுத்துக்கிறாங்க, 50ஐயும் எடுத்துக்கிறாங்க, ரெண்டையும் ஒன்றா கலக்கிறாங்க. அப்போ வெப்பமானது இரண்டுக்கும் சமமாக பரவும், ஏறக்குறைய 40 டிகிரி செல்சியஸ் இருக்கும். அடுத்து 14வது கேள்வி. 50 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள ஒரு இரும்பு குண்டினை 50 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள நீர் நிரம்பிய முகவையில் போடும் பொழுது வெப்பமானது என்ன ஆகும்னு கேட்டிருக்காங்க. இங்கேயும் 50 இருக்குது, இங்கேயும் 50 இருக்குது. ஸோ வெப்பமானது இரும்பு குண்டிலிருந்து நீருக்கோ அல்லது நீரிலிருந்து இரும்பு குண்டிற்கோ மாறாது, எங்கேயுமே போகாது. அடுத்தது பொறுத்துக. இதை பொருத்தணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா வெப்பத்தின் அலகு ஜூல், வெப்ப நிலையின் அலகு கெல்வின், வெப்ப சமநிலைனா வெப்ப பரிமாற்றம் இருக்காது, பனிக்கட்டி அப்படின்னா 0 டிகிரி செல்சியஸில் உருவாகும், கொதிநீர் என்பது 100 டிகிரி செல்சியஸில் கொதிக்கும். இவ்வளோதாங்க, அவ்வளோதான். சிம்பிளாக முடிஞ்சிருச்சா? ஃபஸ்ட்டு பாடம் கம்ப்ளீட்டு. அடுத்து ரெண்டாவது பாடத்துக்கு போகிறோம். ரெண்டாவது பாடம் மின்னியல். இது அதை விட எளிமை தான். ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள், பொறுத்துக. இதுக்கான பதில் அனல் மின் நிலையம் எங்கெங்கே இருக்குன்னா நெய்வேலியிலும் எண்ணூர்லேயும் இருக்குது. நீர்மின் நிலையம் மேட்டூர்லேயும் பாபநாசிலையும் இருக்குது. அணுமின் நிலையம் கல்பாக்கத்துலேயும் கூடங்குளத்துலேயும் இருக்குது. காற்றாலை நிலையம் ஆரல்வாய்மொழி கயத்தாறில் இருக்குது. இங்கே சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. எந்த இடத்துல எது இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. இதை கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து 17வது கேள்வி பாருங்கள், பொறுத்துக. இதுக்கான பதில்னு பார்த்தீங்கன்னா அனல் மின் நிலையங்களில் என்ன நடக்குதுன்னா வெப்ப ஆற்றல் மின் ஆற்றலாக மாற்றப்படுது. வெப்ப எனர்ஜி மின் ஆற்றலாக மாற்றப்படுது. நீர்மின் நிலையம் இதில் இயக்க ஆற்றல் மின் ஆற்றலாக மாற்றப்படுது. அணுமின் நிலையம் அணு ஆற்றல் இயக்க ஆற்றலாக மாற்றப்பட்டு பிறகு மின் ஆற்றலாக மாறுது. காற்றாலை இயக்க ஆற்றல் மின் ஆற்றலாக மாற்றப்படுது. இப்படி கேள்வி கேட்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கேட்பாங்க.
எதில் என்ன ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு பார்த்துக்கோங்க, சரிங்களா? போதும். அடுத்து 18வது கேள்வி, சரியான கூற்றை கண்டறிக. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று: முதன்மை மின்கலங்கள் சிறிய உருவ அளவுகளில் மட்டுமே தயாரிக்கப்படுகின்றன. காரணம், இவற்றை மீண்டும் மின்னேற்றம் செய்ய இயலாது. கரெக்டு. அதாவது முதன்மை மின்கலங்களை சின்னதாக உருவாக்குவாங்க, மீண்டும் ரீசார்ஜ் பண்ண முடியாது. அப்போ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டுமே சரிதான். அடுத்து 19வது கேள்வி, துணை மின்கலங்களில் சரியானது எது? இதுக்கான பதில் கைபேசியில் பயன்படுத்துறது, மடிக்கணனி லேப்டாப்பில் பயன்படுத்துறது, அவசர கால விளக்கு, வாகனங்கள் எல்லாத்துலேயுமே இருக்கிறது துணை மின்கலங்கள். மீண்டும் மீண்டும் நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அடுத்து 20வது கேள்வி, வீடுகளில் பயன்படுத்தப்படும் மின்சுற்று என்ன? ஃப்ரெண்ட்ஸ், இதை எக்ஸாம்பிள் அப்படி டைரெக்டாக கேட்க வாய்ப்பு இருக்குதுங்க. வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய மின்சுற்று பக்க இணைப்பு, பக்க இணைப்பு. அடுத்து 21வது கேள்வி, ஒரு மின்சுற்றில் பாயும் மின்னோட்டத்தின் அளவை அளவிடும் கருவி என்ன? இதுக்கான பதில் மின்னோட்டத்தை அளக்கும் கருவி அம்மீட்டர், அம்மீட்டர். அடுத்து 22வது கேள்வி, அம்மீட்டரை ஒரு மின்சுற்றில் எந்த இணைப்பில் இணைக்க வேண்டும்? இதுக்கான பதில் அம்மீட்டரை தொடர் இணைப்பில் இணைக்க வேண்டும். நல்லா கவனிங்க, தொடர் இணைப்பில் இணைக்க வேண்டும். அடுத்து 23வது கேள்வி, மின்சாரத்தை கடத்தும் பொருட்கள் யாவை? மாசுபட்ட நீரும் மின்சாரத்தை கடத்தும், பூமியும் கடத்தும், மனித உடலும் கடத்தும், இரும்பும் கடத்தும், எல்லாமே சரிதான். இங்கே ஒரு பாயிண்ட்டை நல்லா கவனிங்க, மாசுபட்ட நீர் தான் மின்சாரத்தை கடத்தும், தூய நீர் மின்சாரத்தை கடத்தாது. சரிங்களா? தூய நீர் மின்சாரத்தை கடத்தாது. அடுத்து 24வது கேள்வி, மக்களின் விஞ்ஞானி எனப்படுபவர் யார்? மக்களின் விஞ்ஞானி எனப்படுபவர் மைக்கேல் பாரடே, மைக்கேல் பாரடே. அடுத்து 25வது கேள்வி, டைனமோ மின் மோட்டாரின் முன் மாதிரி இவற்றை கண்டறிந்தவர் யார்? இதுக்கான பதில் மைக்கேல் பாரடே. அடுத்து நம்ம பார்க்குறது புக் பேக் கொஷினுங்க. இந்த பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற கொஷின். 26வது கேள்வியை பாருங்கள், வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும் சாதனம் என்ன? இதுக்கான பதில் மின்கலன். மின்கலன்னா பேட்டரி. வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றுகிறது. அடுத்து 27வது கேள்வி, மின்சாரம் தயாரிக்கப்படும் இடம் எது? மின் உற்பத்தி நிலையம். அடுத்து 28வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது நற்கடத்தி, எது நல்லா மின்சாரத்தை கடத்தும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் வெள்ளி நற்கடத்தி. அடுத்து மூன்றாவது பாடத்துக்கு போகிறோம். மூன்றாவது பாடம் நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள். இதில் பாயிண்ட் ரொம்ப ரொம்ப கம்மிங்க.
29வது கேள்வி, டேஸ் ஒரு பொது கரைப்பான். நல்ல கவனிங்க, டேஸ் ஒரு பொது கரைப்பான். பொது கரைப்பான் அப்படின்னா நீருங்க. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. நீர் ஒரு பொது கரைப்பான். அடுத்து 30வது கேள்வி, ஒரு திடப்பொருளை வெப்பப்படுத்தும் பொழுது திரவ நிலைக்கு மாறாமல் நேரடியாக வாயு நிலைக்கு மாறுவது என்ன? ஒரு திடப்பொருள் இருக்குதுங்க, அதை நம்ம வெப்பப்படுத்துகிறோம், திரவ நிலைக்கு மாறாமல் நேரடியாக வாயு நிலைக்கு மாறினா அதுக்கு பேர் பதங்கமாதல். அடுத்து 31வது கேள்வி, கற்பூரம் எதற்கு எடுத்துக்காட்டு? கற்பூரத்தை பற்ற வச்சிங்கன்னா ஆவியாக மாறிடும். ஸோ பதங்கமாதலுக்கு உதாரணம். அடுத்து புக் பேக் கொஷினுங்க. பனிக்கட்டி நீராக உருகும் பொழுது ஏற்படும் மாற்றம் டேஸ் ஆகும். பனிக்கட்டி நீராக மாறுது, அப்போ இதில் என்ன நடக்குது? இதில் நிலை மாற்றம் தான் ஏற்படுது. நிலை மட்டும் மாறுது. பனிக்கட்டியாக இருக்குது, அது தண்ணியாக மாறுது, அவ்வளோதான். அடுத்தது, ஈரத்துணி காற்றில் உலரும் பொழுது ஏற்படும் மாற்றம் டேஸ் மாற்றம் ஆகும். இதுக்கான பதில் இது இயற்பியல் மாற்றம். அடுத்து 34வது கேள்வி, பால் தயிராக மாறுவது ஒரு டேஸ் மாற்றம் ஆகும். இதுக்கான பதில் மீளா மாற்றம். திரும்ப கொண்டு வர முடியுமான்னு கேட்டால் கொண்டு வர முடியாது, மீளா மாற்றம். அடுத்து 35வது கேள்வி, கீழுள்ளவற்றில் விரும்பத்தக்க மாற்றம் எது? இதுக்கான பதில் பருவநிலை மாற்றம் தான் விரும்பத்தக்க மாற்றம். அடுத்து 36வது கேள்வி, காற்று மாசுபாடு எதற்கு வழிவகுக்கும்? இது ஒரு டேஸ் ஆகும். இதுக்கான பதில் காற்று மாசுபாடு என்பது மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட மாற்றம். அடுத்தது நான்காவது பாடத்துக்கு போகிறோங்க. காற்று அப்படிங்கிற தலைப்பில் ஒரு பாடம் கொடுத்துருக்காங்க, பார்த்துடலாம். 37வது கேள்வி, வளிமண்டலம் புவி பரப்பிலிருந்து எத்தனை கிலோமீட்டர் தொலைவு வரை பரவியுள்ளது? இதுக்கான பதில் 800 கிலோமீட்டருங்க. பூமியுடைய பரப்பிலிருந்து 800 கிலோமீட்டர் வரைக்கும் வளிமண்டலம் இருக்குது. அடுத்து 38வது கேள்வி, வளிமண்டலம் எத்தனை அடுக்குகளை கொண்டது? இதற்கான பதில் 5 அடுக்கு கொண்டது. வளிமண்டலம் 5 அடுக்கு கொண்டது. அடுத்து 39வது கேள்வி, பொறுத்துக. வளிமண்டல அடுக்குகளை பொருத்தணும். ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. விடையை பார்க்கலாங்களா? ட்ரோபோஸ்பேர்னா அடிவளிமண்டலம், ட்ரோடோஸ்பேர்னா அடுக்கு வளிமண்டலம், மீசோஸ்பேர்னா இடைவளி மண்டலம், எக்ஸோஸ்பேர்னா புறவளி மண்டலம். அடுத்து 40வது கேள்வி, அடிவளி மண்டலம் எத்தனை கிலோமீட்டர்கள் உயரம் வரை உள்ளது?
அடிவளி மண்டலம், ட்ரோபோஸ்பியர்னு பார்த்தோம் இல்லைங்களா, இது 16 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குங்க. பூமியுடைய தரைப்பகுதியிலிருந்து 16 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். அடுத்து 41வது கேள்வி, காற்றின் இயக்கம், வானிலை மாற்றம் நிகழ்தல், மேகம் உருவாதல் இவை காணப்படும் அடுக்கு என்ன? எந்த அடுக்கில் காற்று அந்தாண்ட இந்தாண்ட போகுது, வானிலை மாற்றம் ஏற்படுது, மேகம் உருவாகுதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான பதில் அடிவளி மண்டலம். இங்கே தான் எல்லாமே நடக்கும். அடுத்து 42வது கேள்வி, வானூர்திகள் எந்த அடுக்கில் பறக்கின்றன? வானூர்தி அப்படின்னா ஃப்ளைட்டு ட்ரோடோஸ்பேர் இந்த அடுக்கில் தான் பறக்கும். அடுக்கு வளிமண்டலம் மாற்றி போட்டுறக்கூடாது. அதாவது ஃபஸ்ட்டு அடுக்கில் பறக்காது, இரண்டாவது அடுக்கில் தான் ஃப்ளைட்டு வந்து பறக்கும். அடுத்து 43வது கேள்வி, ஓசோன் மண்டலம் காணப்படும் அடுக்கு எது? இதற்கான பதில் அடுக்கு வளிமண்டலம், ட்ரோடோஸ்போர், இதில் தான் வந்து ஓசோன் மண்டலம் காணப்படுகிறது. அடுத்து 44வது கேள்வி, ஓசோன் அடுக்கு சூரியனிலிருந்து வரும் எந்த கதிர்களை தடுக்கிறது? இதுக்கான பதில் புற ஊதா கதிர்களை தடுக்கிறது. புற ஊதா கதிர்கள். அடுத்து 45வது கேள்வி, 1774 ஆக்சிஜனை கண்டறிந்தவர் யார்? ஆக்சிஜனை கண்டுபிடிச்சவர் ஜோசப் பிரிட்ஸ்லி. ஜோசப் பிரிட்ஸ்லி கண்டுபிடிச்சாரு. அடுத்து 46வது கேள்வி, ஆக்சிஜன் என்ற பெயரை வைத்தவர் யார்? கண்டுபிடிச்சவர் ஜோசப் பிரிஸ்லி, அவர் தான் பேர் வச்சாரான்னு கேட்டிங்கன்னா பேர் வைக்கல. ஆண்டனி லவாய்சியர் அப்படிங்கிறவர் தான் பேர் வச்சிருப்பார். ஆண்டனி லவாய்சியர். அடுத்து 47வது கேள்வி, தாவரங்கள் ஒளிச்சேர்க்கை நடத்த சூரிய ஒளி தேவை என்பதை நிரூபித்தவர் யார்? தாவரங்கள் ஒளிச்சேர்க்கை நடத்த சூரிய ஒளி தேவை என்பதை நிரூபித்தவர் John Ingenhousz. John Ingenhousz. அடுத்து 48வது கேள்வி, நைட்ரஜன் என்ற பெயரை வைத்தவர் யார்? இதற்கான பதில் டேனியல் ரூதர்போர்டு. நைட்ரஜன் அப்படிங்கிற பேரை வச்சவர் டேனியல் ரூதர்போர்டு. அடுத்து 49வது கேள்வி, தெளிந்த சுண்ணாம்பு நீரை பால் போல் மாற்றும் வாயு எது? ஃப்ரெண்ட்ஸ், இதை எக்ஸாம்பிள் எதிர்பார்க்கலாம், நல்லா பார்த்துக்கோங்க. தெளிவாக இருக்கிற சுண்ணாம்பு நீரை பால் போல் மாற்றும் வாயு carbon dioxide. Carbon dioxide. Friends, எல்லோரும் வீடியோவுக்கு லைக் போட்டிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வீடியோ பற்றிய கருத்துக்களையும் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து 50வது கேள்வியை பாருங்கள். தாவரங்களில் வாயு பரிமாற்றம் எதன் மூலம் நடைபெறுகிறது? இதற்கான பதில் ஸ்டொமட்டா, அதாவது இலைத்துளைன்னு தமிழில் சொல்லுவாங்க, ஸ்டொமட்டா. இதன் மூலமாக தான் வாயு பரிமாற்றம் நடக்கிறது. அடுத்து 51வது கேள்வி, காற்றின் இயைபை பொறுத்துக.
இதுக்கான பதில் நைட்ரஜன் 78% இருக்குது, ஆக்சிஜன் 21% இருக்குது, கார்பன் டை ஆக்சைடு 0.03% இருக்குது, மந்த வாயுக்கள் 0.95% இருக்குது. இதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து 52வது கேள்வி, உலர் பனிக்கட்டி எனப்படுவது என்ன? இதுக்கான பதில் திட கார்பன் டை ஆக்சைடுங்க. திட கார்பன் டை ஆக்சைடு. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. 53வது கேள்வி, உலர் பனிக்கட்டியை தயாரிக்க கார்பன் டை ஆக்சைடை எத்தனை டிகிரி செல்சியஸ்க்கு குளிர வைக்க வேண்டும்? இதுக்கான பதில் -57 டிகிரி செல்சியஸ். கார்பன் டை ஆக்சைடு என்பது ஒரு வாயு. இதை -57 டிகிரி செல்சியஸ்க்கு குளிர வச்சோம்னா நமக்கு உலர் பனிக்கட்டி கிடைக்கும். இதனால் என்ன யூஸ்ன்னா, மாமிசம் கொண்டு போகிறாங்க இல்லைங்களா, அதை வந்து அப்படியே கூலிங்காக வச்சுக்க நமக்கு பயன்படுது. அடுத்து இந்த பாடத்தில் இருக்கிற புக் பேக் கொஷினை பார்க்க போகிறோம். காற்றில் நைட்ரஜனின் சதவீதம் என்ன? இதை முன்னாடியே பார்த்துட்டோம், 78%. தாவரங்களில் வாயு பரிமாற்றம் நடைபெறும் இடம் டேஸ் ஆகும். இதுக்கான பதில் இலைத்துளை. ஸ்டொமட்டான்னு பார்த்தோம் இல்லைங்களா, அதுதான். அடுத்து 56வது கேள்வி, காற்று கலவையில் எரிதலுக்கு துணை புரியும் பகுதி என்ன? எரிதலுக்கு துணை புரியும் பகுதி ஆக்சிஜன் ஆகும். ஆக்சிஜன். 57வது கேள்வி, உணவு பதப்படுத்தும் தொழிற்சாலையில் நைட்ரஜன் பயன்படுத்தப்படுகிறது. ஏனென்றால் என்ன காரணம்? இதுக்கான பதில் உணவுப் பொருட்களை புதிதாகவே இருக்கும்படி செய்கிறது. நல்லா கவனிங்க, திட கார்பன் டை ஆக்சைடு கிடையாது, நைட்ரஜன். ஏன்னா நைட்ரஜன் எது கூடையும் வினை புரியாது. அதனால் அப்படியே உணவுப் பொருட்கள் பத்திரமாக இருக்கும். அடுத்து 58வது கேள்வி, காற்றில் உள்ள டேஸ் மற்றும் டேஸ் வாயுக்களின் கூடுதல் காற்றின் 99% இயைபாகிறது. இதற்கான பதில் நைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் சேர்த்தனோம்னா 99% நமக்கு கிடைக்கும். அடுத்து 59வது கேள்வி, பொறுத்துக. இதை கரெக்டாக பொருத்தணும். விடையை பார்க்கலாங்களா? இயங்கும் காற்று அப்படின்னா தென்றல் காற்று. நாம் வாழும் அடுக்கு அடிவளிமண்டலம். வளிமண்டலம் அப்படின்னா ஓசோன் மண்டலம் இருக்குது. ஆக்சிஜன் எரிதலுக்கு துணை புரியும். கார்பன் டை ஆக்சைடு ஒளிச்சேர்க்கைக்கு உதவும். அடுத்த பாடம் ஐந்தாவது பாடங்க, செல் அப்படிங்கிற ஒரு பாடம் பார்த்துடலாமா? 60வது கேள்வி, உயிரினங்களின் அடிப்படை அமைப்பு மற்றும் செயல் அலகாக உள்ளது என்ன? இதுக்கான பதில் செல்ங்க. உயிரினங்களின் அடிப்படை அமைப்பு, செயல் அலகு செல். அடுத்தது, செல்லை கண்டறிந்தவர் யார்? இதற்கான பதில் ராபர்ட் ஹூக். இவர் தான் செல்லை கண்டுபிடிச்சிருப்பார். அடுத்து 62வது கேள்வி, 1665இல் மைக்ரோகிராஃபியா என்ற நூலை எழுதியவர் யார்?
இதற்கான பதில் ராபர்ட் ஹூக் தான் எழுதினாருங்க. மைக்ரோகிராஃபியா, அதில் தான் செல்லை பற்றி சொல்லியிருப்பார். 63வது கேள்வி, செல் என்பதற்கு லத்தீன் மொழியில் டேஸ் என்று பொருள். செல் என்றால் லத்தீன் மொழியில் சிறிய அறை என்று பொருள். சிறிய அறை. அடுத்து 64வது கேள்வி, ஒரு செல் எத்தனை முக்கிய பகுதிகளை கொண்டது? இதுக்கான பதில் 3 முக்கிய பகுதிகள் கொண்டதுங்க. 3 பகுதி இருக்கும். 65வது கேள்வி, செல்லின் 3 முக்கிய உறுப்புகளில் தவறானது எது? இதுக்கான பதில் செல் சவ்வு 1 கரெக்டு, சைட்டோபிளாசம் ஓகே, உட்கரு ஓகே, மைட்டோகாண்ட்ரியா வராது. மைட்டோகாண்ட்ரியா சைட்டோபிளாஸில் இருக்கிற ஒரு பொருள் தான். ஸோ இதுதான் தவறானது. 66வது கேள்வி, மனித உடலில் மிக நீளமான செல் எது? இதுக்கான பதில் நரம்பு செல் தாங்க நீளமான செல், நரம்பு செல். 67வது கேள்வி, விலங்கு செல்லில் மட்டும் காணப்படுவது எது? நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது. விலங்கு செல்லில் மட்டும்தான் இருக்கும். இதுக்கான பதில் சென்ட்ரியோல். சென்ட்ரியோல் விலங்கு செல்லில் மட்டும்தான் இருக்கும். அடுத்து 68வது கேள்வி, தாவர செல்லில் மட்டும் காணப்படுவது எது? இது தாவர செல்லில் மட்டும்தான் இருக்கும். விடை பச்சையம். பச்சையம். அடுத்து 69வது கேள்வி, பொறுத்துக. செல்லுடைய ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு பெயர் இருக்குது. இதை கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க, நல்லா மெமரி பண்ணி வச்சுக்கோங்க. விடையை பார்க்கலாங்களா? மைட்டோகாண்ட்ரியா அப்படின்னா செல்லின் ஆற்றல் மையம். பசுங்கணிகம் செல்லுடைய உணவு தொழிற்சாலை. நுண்குமிழிகள் சேமிப்பு கிடங்குன்னு அழைக்கப்படுது. சைட்டோபிளாசம் செல்லுடைய நகரும் பகுதி. அடுத்து 70வது கேள்வி, பொறுத்துக. இங்கேயும் செல்லுடைய உறுப்புகளையும் அதுக்கான பெயரையும் கொடுத்துருக்காங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா செல் சுவர்னா தாங்குபவர் அல்லது பாதுகாப்பவர்னு அர்த்தம். செல் சவ்வுன்னா செல்லின் கதவுன்னு அழைக்கிறாங்க. உட்கருன்னா அதாவது நியூக்ளியஸ் செல்லின் கட்டுப்பாட்டு மையம் என அழைக்கப்படுது. உட்கரு உறைக்கு உட்கரு கதவு அப்படின்னு பேருங்க. அடுத்தது புக் பேக் கொஸ்டினை பார்க்க போகிறோம். பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்கவும். 71வது கேள்வி, செல்லின் அளவை குறிக்கும் குறியீடு என்ன? இதுக்கான பதில் மைக்ரோமீட்டர். மைக்ரோமீட்டர். அடுத்து 72வது கேள்வி, நுண்ணோக்கியில் பிரியா செல்லை பார்க்கும் பொழுது அந்த செல்லில் செல் சுவரும் நியூக்ளியஸும் இருக்கிறது. அப்போ பிரியா பார்த்த செல் எதுன்னு கேட்டிருக்காங்க. நல்லா கவனிங்க, செல் சுவர் இருந்தால் அது தாவர செல். தாவர செல்லில் தான் செல் சுவர் இருக்கும், விலங்கு செல்லில் செல் சுவர் இருக்காது. அடுத்து 73வது கேள்வி, யுகேரியோட்டின் கட்டுப்பாட்டு மையம் எனப்படுவது எது?
இதுக்கான பதில் கட்டுப்பாட்டு மையம் நியூக்ளியஸுங்க, உட்கரு. அடுத்து 74வது கேள்வி, கீழே உள்ளவற்றில் எது ஒரு செல் உயிரினம் அல்ல? இதுக்கான பதில் ஈஸ்ட்டு, அமீபா, பாக்டீரியா எல்லாம் ஒரே ஒரு செல் கொண்ட உயிரினம். ஸ்பைரோகைரா என்பது பல செல்களை கொண்டது. இதுதான் தவறு. 75வது கேள்வி, யுகேரியோட் செல்லின் நுண்ணுறுப்புகள் காணப்படும் இடம் எது? மைட்டோகாண்ட்ரியா, வாக்குவல்கள் இந்த மாதிரி நிறைய நுண்ணுறுப்புகள் இருக்குது. அது எங்கே இருக்கும்னா அது சைட்டோபிளாசம் தான் இருக்கும், சைட்டோபிளாசம். அடுத்து 76வது கேள்வி, பொறுத்துக. விடையை பார்க்கலாங்களா? கட்டுப்பாட்டு மையம்னா உட்கரு நியூக்ளியஸ். சேமிப்பு கிடங்கு என்பது நுண்குமிழ்கள். உட்கரு வாயில் எனப்படுவது உட்கரு உறை. ஆற்றல் உற்பத்தியாளர் மைட்டோகாண்ட்ரியா. செல்லின் வாயில் எனப்படுவது செல் சவ்வு. செல்லின் வாயில் எனப்படுவது செல் சவ்வு. அடுத்தது ஆறாவது பாடத்துக்கு போகிறேங்க. கடைசி பாடம் மனித உறுப்பு மண்டலங்கள்னு ஒரு பாடம் இருக்குது, பார்த்துடலாம். 77வது கேள்வி, மனித உடலில் எத்தனை பிரதான உறுப்பு மண்டலங்கள் உள்ளன? இதற்கான பதில் 8 மண்டலங்கள் இருக்குதுங்க. 8 உறுப்பு மண்டலங்கள் இருக்குது. 78வது கேள்வி, மனித எலும்பு மண்டலம் எத்தனை எலும்புகளை உடையது? இதற்கான பதில் 208 எலும்பு இருக்குதுங்க, 208. 79வது கேள்வி, விலா எலும்புக்கூடு எத்தனை இணைகள் கொண்டது? இதற்கான பதில் 12 இணைகள் கொண்டது. 12 இணை இருக்குது. 80வது கேள்வி, மனித உடலில் மிகச்சிறிய எலும்பு எது? இதுக்கான பதில் அங்கவடி எலும்புங்க, ஸ்டேபஸ்ன்னு சொல்லுவாங்க. எங்கே இருக்கும்னா காதுக்குள்ளே இருக்கும். அடுத்து 81வது கேள்வி, அங்கவடி எலும்பு எத்தனை மில்லி மீட்டர் நீளம் கொண்டது? இதுக்கான பதில் 2.8 மில்லி மீட்டர் நீளம் கொண்டது. 2.8 மில்லி மீட்டர். அடுத்து 82வது கேள்வி, மனித உடலில் நீளமான எலும்பு எது? இதுக்கான பதில் தொடை எலும்புங்க. நீளமான எலும்பு தொடை எலும்பு. 83வது கேள்வி, சுவாச பாதைக்குள் உணவு செல்வதை தடுக்கும் உறுப்பு என்ன? எபிக்ளாட்டிஸ், குரல் வளை மூடின்னு சொல்லுவாங்க, இதான் இருக்குது எபிக்ளாட்டிஸ். அடுத்து 84வது கேள்வி, நுரையீரலை சுற்றி 2 அடுக்குகளை கொண்ட பாதுகாப்பு உறையான எது இருக்கிறது? நுரையீரலை சுற்றி 2 அடுக்கு உறை இருக்குது. இதற்கு பெயர் ப்ளூரா அப்படின்னு பேருங்க, ப்ளூரா. அடுத்து 85வது கேள்வி, இரத்தத்தில் உள்ள எதன் மூலம் ஆக்சிஜன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு ஆகியவை கடத்தப்படுகின்றன?
இதற்கான பதில் ஹீமோகுளோபின்கள். ரத்தத்தில் ரத்த சிகப்பணு இருக்குது, சிகப்பணுவுக்குள்ளே ஹீமோகுளோபின் இருக்குது. எங்கே இருக்குது? சிகப்பணுவில் இருக்குதுங்க, சிகப்பணு. இதன் மூலமாக தான் ஆக்சிஜனும் கார்பன் டை ஆக்சைடும் கடத்தப்படுகிறது. அடுத்து 86வது கேள்வி, மனித நுரையீரலில் எத்தனை மில்லியன் நுண்காற்று பைகள் உள்ளன? இதுக்கான பதில் 300 மில்லியன் நுண்காற்று பைகள் இருக்குது, 300 மில்லியன். அடுத்து 87வது கேள்வி, இதயத்தை சுற்றி 2 அடுக்குகளை கொண்ட பாதுகாப்பு உறையான எது உள்ளது? நல்லா கவனிங்க. நுரையீரல் அப்படின்னா ஃப்ளூரா, இதயம் அப்படின்னா பெரிகார்டியம், பெரிகார்டியம். அடுத்து 88வது கேள்வி, நாடித்துடிப்பு எதில் செல்லும் இரத்த ஓட்டத்தினால் ஏற்படுகிறது? இதற்கான பதில் தமனியில் செல்லும் இரத்த ஓட்டத்தால் ஏற்படுகிறது. அடுத்து 89வது கேள்வி, ஒரு நிமிடத்தில் ஒரு மனிதனின் சராசரி நாடித்துடிப்பு என்ன? இதுக்கான பதில் 72 முறையிலிருந்து 80 முறைங்க. நாடி துடிப்பு 72 to 80. அடுத்து 90வது கேள்வி, மூளையை சுற்றி 3 அடுக்குகளை கொண்ட பாதுகாப்பு உறையான எது உள்ளது? அதாவது நுரையீரல்னா ஃப்ளூரா, இதயம்னா பெரிகார்டியம், மூளைனா மெனிஞ்சஸ். 3 அடுக்கு கொண்டதுங்க. அடுத்து 91வது கேள்வி, தண்டுவடம் என்பது பின் மூளையிலுள்ள எதனுடைய தொடர்ச்சியாகும்? இதற்கான பதில் முகுளத்தின் தொடர்ச்சி. தண்டுவடம் என்பது முகுளத்தின் தொடர்ச்சி. அடுத்து 92வது கேள்வி, மனித உடலில் எத்தனை உணர் உறுப்புகள் உள்ளன? இதுக்கான பதில் 5 உணர் உறுப்பு இருக்குதுங்க, 5 இருக்குது. அடுத்து 93வது கேள்வி, மனிதனின் புறச்செவியில் உள்ள மடல் டேஸ் எனப்படுகிறது. காது வெளியே நீட்டிகிட்டு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பேர் பின்னா அப்படின்னு பேருங்க, பின்னா. அடுத்து 94வது கேள்வி, பொறுத்துக. பீனியல் பிட்யூட்டரி சுரப்பி எங்கே இருக்கும்னா மூளையுடைய அடிப்பகுதியில் இருக்கும். தைராய்டு சுரப்பி கழுத்துக்கிட்டு இருக்கும். தைமஸ் சுரப்பி மார்பு கூட்டில் இருக்கும். கணையம் வயிற்றின் அடிப்பகுதியில் இருக்குங்க. 95வது கேள்வி, அட்ரீனல் சுரப்பி எதன் மேல் பகுதியில் அமைந்துள்ளது? இதுக்கான பதில் சிறுநீரகத்துடைய மேல் பகுதியில் அமைந்துள்ளது. அட்ரீனல் சுரப்பி சிறுநீரகம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மேலே அமைஞ்சிருக்கும். அடுத்து 96வது கேள்வி, சிறுநீரகத்தின் செயல் அடிப்படை அலகு என்ன? செயல் அலகு அடிப்படை அலகு நெஃப்ரான். சிறுநீரகத்தின் அடிப்படை அலகு நெஃப்ரான். அடுத்து 97வது கேள்வி, மனித உடலில் எத்தனை சதவிகிதம் நீர் உள்ளது?
இதுக்கான பதில் மனுஷ உடம்புல 70% தண்ணிங்க, 70%. 98வது கேள்வி, மனித எந்த உறுப்பில் உள்ள சாம்பல் நிற பகுதியில் 85% நீர் உள்ளது? அதிகமான தண்ணி எந்த உறுப்பில் இருக்குன்னா மூளையில் சாம்பல் நிற பகுதின்னு ஒன்று இருக்குது, அங்கே தான் 85% தண்ணியாகவே இருக்குது. அடுத்து 99வது கேள்வி, மனித உடம்பில் 15% மட்டுமே நீர் கொண்ட செல் எது? இதுக்கான பதில் கொழுப்பு செல். கொழுப்பு செல்லில் தான் தண்ணி குறைவாக இருக்குது, 5% தண்ணி இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்கவும். மனிதனின் இரத்த ஓட்ட மண்டலம் கடத்தும் பொருட்கள் யாவை? இதுக்கான பதில் ஆக்சிஜனை கடத்தும், சத்து பொருட்களை கடத்தும், ஹார்மோன்களை கடத்தும். அப்போ விடை இவை அனைத்தும். அடுத்து 101வது கேள்வி, மனிதனின் முதன்மையான சுவாச உறுப்பு என்ன? இதுக்கான பதில் இதயங்க. தவளை அப்படின்னா தோல் மூலமாகவும் நுரையீரல் மூலமாகவும் சுவாசிக்கும். மீன்கள் செவுள்கள் மூலமாக சுவாசிக்கும். நோட் பண்ணிக்கோங்க, மீனுடைய சுவாச உறுப்பு செவுள்கள். அடுத்து 102வது கேள்வி, நமது உடலில் உணவு மூலக்கூறுகள் உடைக்கப்பட்டு சிறிய மூலக்கூறுகளாக மாற்றப்படும் நிகழ்ச்சி இவ்வாறு அழைக்கப்படுகிறது. இதற்கான பதில் செரிமானம். அடுத்து 103வது கேள்வி, பொறுத்துக. கடைசி கேள்விங்க, விடையை பார்க்கலாங்களா? காது அப்படிங்கிறது ஒலியை உணர பயன்படுகிறது. எலும்பு மண்டலம் உள் உறுப்புகளை பாதுகாக்கிறது. உதர விதானம் அப்படிங்கிறது தட்டையான தசை. இதயம் இதய தசையால் ஆக்கப்பட்டிருக்கு. நுரையீரல்கள் நுண் காற்றுப்பையால் ஆக்கப்பட்டிருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், 6ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தை அப்படியே கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். இதே மாதிரி 3ஆம் பருவத்தையும் நம்ம முடிச்சிடலாம். அதுக்கான வீடியோவை ரெடி பண்ணோடனே நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி முதல் பருவத்துக்கு நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதுக்கான லிங்க்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.